வெளிநடப்பின் போது ஏதோ சொன்ன O P S அதை கண்டுக்காம போன sengottaiyan, என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக சட்டசபையின் போது சட்டம் ஒழுங்கு தொடர்பான காரசார விவாதத்தின் போது admk எம்எல்ஏக்கள் சபை வெளிநடப்பு செஞ்ச போது முன்னாள் அமைச்சர் sengottaiyanும் வெளிநடப்பு செஞ்சாரு. அப்போ ஓ பன்னீர்செல்வம் sengottaiyan கிட்ட ஏதோ பேச முயற்சி செஞ்சிருப்பாரு. ஆனா அதை பொருட்படுத்தாம sengottaiyan அவரை தாண்டி கிளம்பி போயிருப்பாரு. இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்கள பரவி வந்துட்டு இருக்கு. அதிமுக அண்மை காலமா நடந்து வரக்கூடிய நிகழ்வுகள் தமிழக அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை கிளப்புறதாவே அமைஞ்சிருக்கு. குறிப்பா முன்னாள் அமைச்சர் sengottaiyan admk பொதுச் செயலாளரோட பாராமுகத்தோட நடந்துக்கிறது அந்த கட்சியினர் மத்தியில விவாத பொருளாயிருக்கு. இது ஒரு பக்கம் அப்படின்னா, அதிமுக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வரக்கூடிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் சபாநாயகருக்கு எதிராக admk கொண்டு வந்த தீர்மானத்துக்கு ஆதரவு அளிச்சிருக்காரு. admk உறுப்பினர் அப்படின்ற அடிப்படையில கொறடா உத்தரவை மீறக்கூடாது அப்படின்றதுனால வாக்களிச்சிருக்கேன் அப்படின்னு பன்னீர்செல்வம் விளக்கமும் கொடுத்தாரு. அதே மாதிரி சட்டசபையிலையும் admk எம்எல்ஏக்களோட O P S தரப்பு எம்எல்ஏக்கள் இணக்கம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கடன் விவகாரம் தொடர்பா நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுவோட எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்கும் போது அவருக்கு ஆதரவா ஓ பன்னீர்செல்வமும் பேசியிருப்பாரு. கடன் வாங்குறது தப்பு கிடையாது, வாங்கிய கடனை மூலதன செலவு தான் செய்யணும், அந்த நீதியை நீங்க கடைபிடிச்சீங்களா, வாங்கிய கடனை நீங்க சரியா செலவு பண்ணல அப்படின்னு பேசியிருந்தாரு. இப்படி ஓ பன்னீர்செல்வம் திடீர்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா பேசியிருந்தது ஆச்சரியம் அளிக்கிறதா இருந்துச்சு. ஓ பன்னீர்செல்வம் தரப்பு திரும்பவும் அதிமுக இணைய ஆர்வம் காட்டினாலும் admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எந்த ரியாக்ஷனுமே காட்டாம இருக்காரு. இருந்தாலும் கடந்த சில நாட்களா சட்டமன்றத்துல நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கும்போது ஓ பன்னீர்செல்வம் மற்றும் admk எம்எல்ஏக்கள் இடையே இணக்கமான போக்கு ஏற்படுவது மாதிரி தான் தெரியுது. தேர்தல் நெருங்கும் நிலையில அதிமுக பிரிந்த கைகள் மீண்டும் இணைய போகிறதா அப்படின்ற பேச்சும் எல்லாம கிடையாது. இத்தகைய சூழல்ல சட்டமன்றத்துல மற்றொரு நிகழ்வும் நடந்துச்சு. அதாவது அவையில கேள்வி நேரம் முடிஞ்சதோ நேரமில்லா நேரத்துல எடப்பாடி பழனிசாமி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை குறித்து பேச முயற்சி செஞ்சிருப்பாரு. அப்போ ஏற்பட்ட காரசார கருத்து மோதலுக்கு அப்புறமா admk உறுப்பினர்கள் அவையில இருந்து வெளிநடப்பு செஞ்சிருப்பாங்க. admk எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்யும் போது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தன்னோட இருக்கையில தான் உட்கார்ந்திருந்தாரு. சட்டமன்றத்துல இரண்டாவது வரிசையில ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கை ஒதுக்கப்பட்டுச்சு. இதே வரிசையில தான் முன்னாள் அமைச்சர் sengottaiyan, கடம்பூர் ராஜு இவங்கெல்லாம் உட்கார்ந்திருப்பாங்க. இதனால வெளிநடப்பு செய்யும் போது ஓ பன்னீர்செல்வத்தை தாண்டி தான் sengottaiyanும் போயிருப்பாரு. அப்போ ஓ பன்னீர்செல்வம் sengottaiyan கிட்ட ஏதோ பேச முயற்சி செஞ்சிருப்பாரு. ஆனா அதை பொருட்படுத்தாம sengottaiyan அவரை தாண்டி சட்டமன்றத்துல இருந்து வெளியே கிளம்பியிருப்பாரு. இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல பரவி வந்துட்டு இருக்கு. sengottaiyan கவனிக்காம போனாரா இல்ல கண்டுக்காம போனாரா அப்படின்றது தெரியாத நிலையில தற்போதைய அரசியல் சூழலுக்கு இடையே இந்த நிகழ்வு மிகவும் கவனிக்கத்தக்க ஒன்றா மாறி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.